சர்தார் வள்ளபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேரு யுவ கேந்திரா பாரத் அமைப்பின் சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே தேசிய ஒற்றுமை மற்றும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஒற்றுமை நடைபயணம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடைபயணம் வரும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை நடைபெறவுள்ளது. இதில் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகள், பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இணைத்து இந்நிகழ்ச்சி நடைபெறுவதாக திட்ட ஒருங்கிணைப்பாளர் மெண்டா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஜேம்ஸ் ஜெயபால், சவுந்தர பாண்டியன், சையத் இப்ராஹிம், ஜாகிர் உசேன், தீனதயாளன், ஆனந்த் சாமிநாதன், வள்ளி விநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.